என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைலத்துல் கத்ர் இரவை அடைந்தால் ஓத வேண்டிய துஆ. வீடியோவை முழுமையாக பார்க்கவும். அதுக்கு முன்னாடி இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, லைலத்துல் கத்ர் இரவு எது என்பதை நான் அறிந்தால் அதில் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டேன். அதற்கு அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி என்று சொல் என்று கூறினார்கள். ஆதாரம் நூல்கள் அஹ்மத், நசயி, ஹாக்கிம், இப்னு மாஜா மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது மற்றும் திர்மிதி மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பது. இந்த துஆவின் பொருள்: இறைவா, நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புகின்றாய், எனவே நீ என்னை மன்னித்துவிடு. ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான ஒன்று என்றால் அது லைலத்துல் கத்ர் இரவாகும். எனவே இந்த துஆவை இன்றிலிருந்தே அதிகமாக ஓத ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், மேலும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய இந்த துஆ உங்களைப் போல் ஒரு நல்லடியாருக்கு போய் சேர உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.